சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த மாதுளை பழம் உபயோகிச்சு ரொம்ப சுவையான payasam தயார் பண்ண எப்படி பார்க்கலாம் நாம. மாதுளை பழம் 2, சர்க்கரை 1 கப், ஏலக்காய் 4, கார்ன் பிளவர் ½ ஸ்பூன், உப்பு 1 சிட்டிகை, நெய் 3 ஸ்பூன், முந்திரி திராட்சை 3 ஸ்பூன். முதல்ல மாதுளை பழத்த நல்லா வெட்டு. அப்புறம் அதுல இருக்க விதைகள மட்டும் எடுத்து போட்டு வைக்கணும். இப்போ நீங்க ஒரு மிக்ஸி ஜார் எடுங்க. அதுல ஒரு ஸ்பூன் சர்க்கரைய மற்றும் ஏலக்காயை சேர்த்து நன்றா அடிச்சு தயார் பண்ணிக்கோங்க. அந்த ஏலக்காய் பொடியை ஒரு பக்கம் வெச்சுக்கோங்க. அதே மிக்ஸி ஜாரில மாதுளை பழத்துல விதைகளை சேர்த்து ஒரு கப் தண்ணீரும் சேர்த்து நன்கு மிக்ஸி போட்டு அரைச்சு எடுத்து வைங்க. சரி, இப்போ payasam பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அத அடுப்பில வெச்சு மாதுளை சாறு ஊத்தி கொதிக்க வச்சுக்கோங்க. அப்புறம் சர்க்கரைய போட்டு நன்கு உருக வச்சிக்கிட்டு இருங்க. இதனிடையே ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நெய் வச்சு அதுல முந்திரி மற்றும் திராட்சைய சேர்த்து நன்றா வறுத்து எடுங்க. பின்னர் இந்த முந்திரி திராட்சை கலவையையும் ஏலக்காய் பொடியையும் கொதிக்கும் பாயாசத்துல சேர்த்து நன்றா கிளறுங்க. அப்புறம் அடுப்பில இருந்து இறக்கி ரெடியாகும் சுவையான மாதுளை பழ payasam.